அக்கா, என்னக்கா தேடின்னு இருக்க?
ஏதாவது நல்ல ட்ரெஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்டா.
ஏன்?
நாளைக்கு என் ஃப்ரெண்டு கல்யாணம்டா. எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு வருவாங்க. நான் மட்டும் பழைய ட்ரெஸ் போட்டு போய் நின்னா நல்லா இருக்காதுல்ல. அதான் ஏதாவது நல்ல ட்ரெஸ் இருக்கான்னு தேடி பார்த்துட்டு இருக்கேன்.
அக்கா,
அக்கா
என்னடா?
ஒரு நிமிஷம் இங்க வாயேன்க்கா.
சொல்லுடா.
இந்தாக்கா,
இது என்னடா?
முதல்ல பாருக்கா.
பாருக்கா,
எதுக்குடா இதெல்லாம்?
நீ தான் நாளைக்கு உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போட்டு போக ட்ரெஸ் இல்லைன்னு சொன்னல, அதான்க்கா.
இதை நாளைக்கு கட்டின்னு போக்கா.
இது வாங்குறதுக்கு உங்களுக்கு ஆசை எதுடா?
தம்பி ஸ்கூல் போகிறப்போ நான் காலேஜ் போகிறப்பெல்லாம் செலவுக்கு காசு கொடுத்துருவோம்லக்கா, அதில் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தோம், அதுலேருந்து வாங்கிட்டு வந்தோம்க்கா.
இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கும்க்கா.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே.